வணக்கம், இது உங்க A1 Ramajayam டெக்ஸ் தாங்க, இளம்பிள்ளை. இன்னைக்கு நம்ம ஆடி ஆஃபர்ல வந்து 2500 ரூபாய் மதிப்புள்ள சாரீஸ் வந்து 525க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் சாரீ தாங்க. ஸோ இந்த மயில்பட்டு காஞ்சிபுரம் சாரீஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுல அடுத்தடுத்து கலர்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். இதுலயே கலர்ஸும் இருக்குங்க, டிசைன்ஸும் இருக்கு, பார்த்துடலாம். மயில்பட்டு காஞ்சிபுரம் சாரீஸ்ங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து 2500 ரூபாய் மதிப்புள்ள சாரீஸ் வந்து 525க்கு நம்ம A1 Ramajayam டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் காம்பினேஷன் முகூர்த்த பட்டு சாரீங்க. எங்கேயுமே இந்த பிரைஸுக்கு நீங்க வாங்கவே முடியாதுங்க. 5000க்குள்ள எங்கேயுமே நீங்க இந்த சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் லோ பிரைஸுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்களும் நம்மளோட ஷாப்புக்கு வாங்க. ஷாப்லயுமே கஸ்டமர்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே நம்மளோட ஷாப்ல வந்து அவைலபிள் இருக்குங்க. இந்த பீசஸ் மட்டும் இல்ல, பாருங்க கஸ்டமர் எல்லாமே குவாலிட்டிலாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளோட ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஆடி மாசம் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் பிரைஸு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னுமே இல்லை கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. நம்ம மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். 2500 மதிப்புள்ள சாரீஸ் எல்லாமே நம்மளோட ஷாப்ல வந்து 525க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இல்ல நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குங்க. வாட்ஸ்அப்லயும் மெசேஜ் பண்ணுங்க, கடைக்கு நேர்லயுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைனும் இருக்கு, ஆன்லைனையும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு பாத்தீங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீஸ் எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் சாரீஸ் தான். 2500 மதிப்புள்ள சாரீஸ் எல்லாமே நம்ம ஷாப்ல வெறும் 525க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.